பெரியய்யாவுக்கு மருமகள், சின்னையாவுக்கு மனைவி, பாமக தொண்டர்களுக்கு அண்ணி, தர்மபுரிக்கு வருங்கால எம்பி என்னும் கனவுகளோடு களமிறங்கியிருக்கும் அந்த பெயர் sowmya anbumani. கிருஷ்ணசாமி சித்ரா தம்பதிக்கு பிறந்தவர்தான் sowmya anbumani. இவரது தாத்தா விநாயகம் திருத்தணியை தமிழ்நாட்டோடு இணைப்பதில் பெரும் பங்காற்றியவர். பிரபலமாக தணிக்கை மீட்ட தளபதி என்று அழைக்கப்படுவதும் உண்டு. அப்பா கிருஷ்ணசாமியோ காங்கிரசின் தீவிர விசுவாசி, முக்கிய பொறுப்பாளர், மூத்த வழக்கறிஞரும் கூட. இப்படி அரசியல் பின்புலம் மிக்க குடும்பத்தில் பிறந்த சௌமியா பள்ளி படிக்கும் காலங்களில் கலை நிகழ்ச்சிகளில் ஒன்று தவறாமல் அனைத்திலும் கலந்து கொண்டு சுட்டி பெண்ணாகவே இருந்திருக்கிறார். பரதநாட்டியத்தில் ஆர்வம், ஆன்மீகத்தில் ஈடுபாடு என வளர்ந்தவர் டேடிஸ் லிட்டில் பிரின்சஸாக தான் வீட்டில் கவனிக்கப்பட்டிருக்கிறார். மகளை டாக்டர் ஆக்க அப்பா கிருஷ்ணசாமி விரும்ப, மகளுக்கோ அம்மாவை போல் சோசியாலஜி படித்து சமூக சேவை செய்ய வேண்டும் என்பது லட்சியமாக இருந்திருக்கிறது. மகளின் ஆசைக்கு முட்டுக்கட்டை போடாமல் விரும்பிய படிப்பையே படிக்க வைத்தார் தந்தை. சென்னையில் உள்ள ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் இளங்கலை சோசியாலஜி பட்டம் பெற்ற சௌமியா பிறகு முதுகலை படிப்பை மெட்ராஸ் பல்கலைக்கழகத்தில் பயின்றார். 2019ஆம் ஆண்டு மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தில் சோசியாலஜியில் முனைவர் பட்டமும் பெற்றிருக்கிறார். சௌமியாவின் தாய் வீடு காங்கிரஸ் குடும்பமாக இருந்தது. தந்தை கிருஷ்ணசுவாமி 2009ஆம் ஆண்டு புதிதாக உருவாக்கப்பட்டிருந்த ஆரணி மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் சார்பாக போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். தம்பி விஷ்ணு பிரசாத்தும் காங்கிரஸ் கட்சியில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறார். இவரும் தந்தை வழியில் 2014ஆம் ஆண்டு ஆரணி மக்களவை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை சந்தித்தார். தாத்தா தொடங்கி தம்பி வரை தேர்தல் அரசியலில் இருந்ததால் சௌமியாவின் வாழ்வில் அரசியல் ஒரு அங்கமாகவே மாறிப்போனது. திருமண வாழ்விலும் அரசியலுக்கும் அவருக்குமான பந்தம் தொடரவே செய்தது. ஆம், 1991ஆம் ஆண்டு அவர் மணந்தது பாட்டாளி மக்கள் கட்சியின் தற்போதைய தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸை. இதனால் பிறந்த வீடு காங்கிரஸ் குடும்பமாகவும் புகுந்த வீடு பாட்டாளி மக்கள் கட்சியாகவும் அமைந்தது சௌமியாவிற்கு. மாமனார் ramadoss வீட்டில் மகன் தொடங்கி பேத்தி வரை அனைவரையும் அழைத்து கவிதை போட்டிகள் வைப்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். அப்பொழுது சௌமியாவின் எழுத்து ஆளுமையை கண்டு வியந்தவர் அவர் திறமை வீட்டினுள்ளேயே முடங்கிவிடக் கூடாது என்று எண்ணியிருக்கிறார். சுற்றுச்சூழலில் ஆர்வமும் எழுத்து திறனும் கொண்டிருந்த சௌமியாவை அழைத்து அவருக்காக ramadoss தொடங்கி கொடுத்ததுதான் pasumai thaayagam இதழ். அதுவே பசுமை தாயகத்தின் பவுண்டேஷனாக உருவெடுத்தது. 2004ஆம் ஆண்டு pasumai thaayagam அமைப்பின் தலைவராக பொறுப்பேற்றார் சௌமியா. அதே காலகட்டத்தில் தான் அவரது கணவர் anbumani மத்திய அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஒரு பக்கம் கணவர் அரசியலில் கலக்கிக் கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் மனைவி சுற்றுச்சூழல் மேம்பாட்டில் தூள் கிளப்பிக் கொண்டிருந்தார். பல்வேறு நிகழ்ச்சிகளை ஒன்றிணைத்து சுற்றுச்சூழலை காப்பாற்றும் பொருட்டு தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தார். பசுமை தாயகத்தின் வழியாக அவர் நடத்திய மரக்கன்றுகள் நடும் இயக்கம் பெரும் வரவேற்பை பெற்றது. தான் செல்லும் இடங்களில் எல்லாம் மரம் நடுதலை ப்ரொமோட் செய்து வந்தார் சௌமியா. pasumai thaayagam சார்பாக பிளாஸ்டிக் ஒழிப்பு பிரச்சாரம், துணிப்பை பயன்படுத்துவதற்கான பிரச்சாரம் என ஆக்டிவாக இருந்தார். நாம் விரும்பும் சென்னை என்ற பிரச்சாரம் மூலம் சென்னையில் உள்ள நீர்நிலைகளை பற்றிய அவரது ஆவணப்படம் பெரும் கவனத்தை ஈர்த்தது. இது மட்டுமல்லாமல் ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்ட pasumai thaayagam அமைப்பின் தலைவராக பல்வேறு சர்வதேச மாநாடுகளிலும் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மக்கள் தொலைக்காட்சியின் ஆலோசகராகவும் இருக்கிறார். குடும்பமே அரசியல் இருக்கிறது, நீங்கள் ஏன் அரசியலுக்கு வரவில்லை என்று கேட்கும் பொழுதெல்லாம் சௌமியா சொல்வது ஒன்றுதான். கட்சி நிகழ்ச்சிகள், தேர்தல் பிரச்சாரங்கள் என்று ஆரம்பத்திலிருந்தே நான் அரசியலில் தான் இருக்கிறேன். தேர்தலில் நிற்பது மட்டும் அரசியல் அல்ல என்று சொல்லி வந்தார். இந்நிலையில் 2021 சட்டமன்ற தேர்தலிலேயே sowmya anbumani போட்டியிடப் போவதாக சொல்லப்பட்டது. ஆனால் அவர் போட்டியிடவில்லை. மீண்டும் வரவிருக்கும் மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் பாமக சார்பாக தர்மபுரியில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பாமக முதலில் வெளியிட்ட வேட்பாளர் லிஸ்டில் சௌமியாவின் பெயர் மட்டுமல்ல, anbumani யின் பெயரும் இடம்பெறவில்லை. தர்மபுரி வேட்பாளராக அரசாங்கம் அறிவிக்கப்பட்டார். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் ramadoss குடும்பத்தின் ஆதிக்கம் அதிகரிப்பதால் வன்னியர் சமூகத்தினரிடையே ஏற்படும் அதிருப்தியை குறைக்கதான் இப்படி ஒரு அதிரடி நடவடிக்கை என பேசப்பட்டது. ஆனால் அடுத்த சில மணி நேரங்களில் லிஸ்டை மாற்றி அரசாங்கத்தை நீக்கி சௌமியாவின் பெயரை சேர்த்து உண்மையான அதிரடியை காட்டியிருக்கிறது பாமக தலைமை. சௌமியாவை அரசியலுக்கு அறிமுகப்படுத்த கோரி பாமகவின் மாவட்ட தலைமைகள் பலரும் பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வந்த நிலையில் அவர் தற்போது தேர்தல் அரசியலில் களமிறங்கியுள்ளது பாமக தொண்டர்களை உற்சாகப்படுத்தியுள்ளது. சௌமியாவின் வருகையால் தற்போது ஸ்டார் தொகுதியாகி இருக்கிறது தர்மபுரி. தேர்தல் முடிவுகளில் இந்த ஸ்டார் ஜொலிப்பாரா என பொறுத்திருந்து பார்க்கலாம்.